மக்களே குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. குளிச்சாச்சு, எழுந்திரிச்சு முருகனுக்கு விளக்கு பொருத்தியாச்சு பாருங்கள். அடுத்து வந்து முருகனுக்கு பிடிச்ச வேல்மாறல் இதெல்லாம் படிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஓகே மக்களே, Morning Tiffen என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பூரி மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பூரி, அதுக்கப்புறம் கிழங்கு வைக்க போகிறேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, பூரி மசாலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பட்டை சோம்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சியாச்சு. இப்போ வந்து மசால் வைக்கலாம் வாங்க. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மாவு வந்து விரட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம கிழங்கு ரெடி பண்ணலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பார்த்துக்கிங்களா. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை சோம்பு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மக்களே, இன்றைக்கி வந்து பூரி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். பூரி, குருமா, சட்னி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலையும் முடிச்சாச்சு. எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க, வெளியே கிளம்பிட்டாங்க, சாப்பிட்டாச்சு. இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். வாரம் வாரம் வியாழக்கிழமை ஜெத்தனாமூர்த்திக்கு சுண்டல் மாலை போடுவேங்க. மாலை போட்டு ரெடியாக இருக்குது. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ தாங்க காஃபியே குடிக்கிறேன். நாலு மணிக்கு எந்திரிச்சது, இப்போ தான் காஃபி குடிக்கிறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு என்னென்னு பார்ப்போம். ஓகேவா?